ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 18/6/2024 இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 6 3 7. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னோம் நேற்று, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1 வந்து 100% வரும்னு நம்ம சொன்னோம். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 பாஸு. நம்ம அப்பயும் சொன்னோம், தனியாக எடுத்து சொன்னோம், 6ல் 1 கண்டிப்பாக வரும். நம்ம எடுத்துக்கூடியது ஆனால் 6. ஒருவேளை உங்களுக்கு போர்டில் செட்டாக ஆச்சுன்னா நீங்கள் வந்து தனியாக எடுத்து ப்ளே பண்ணுங்க அப்படின்னா எத்தனை பேர் ப்ளே பண்ணீங்கன்னு தெரியல. ஆனால் வந்து ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 6, சி போர்டில் 3ன்னு அமைஞ்சிருச்சு. இதில் கொடுத்துருந்தா கூட நம்மளுக்கு அமைஞ்சிருக்கும் ஏபியில். ஆனால் வந்து நம்மளுக்கு மெயின் டார்கெட் பண்ணது ஏ போர்டு மட்டும் தான் நம்ம மெயின் டார்கெட் பண்ணோம். 6 வந்துச்சு. சொன்ன மாதிரி சூப்பரான ஒரு வெற்றி 6. அடுத்து நம்ம கொடுத்தோம் 603, 608, 658, 653. அதில் என்னன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஆர் ரிசல்ட்டில் அடிச்சிட்டாங்க. அதாவது 703ன்னு அடிச்சிட்டாங்க. அதாவது அப்பயே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே கேரளாவுக்கு கொடுத்தது அப்படியே டிஆரில் விளாண்டுட்டாங்க 703ன்னு. அதிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்பயே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் கேரளாவுக்கு வராது அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வரும் ஒன்று எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. ஆனால் வந்து கேரளாவுக்கு அடித்தது வேறு, டிஆருக்கு அடித்தது வேறு. நம்ம கொடுத்தது வந்து டிஆருக்கு அடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து கேரளாவுக்கு வரல. நம்ம நினச்ச மாதிரி 6 வந்து ஏ போர்டுக்கு வந்துருச்சு கேரளாவுக்கு. சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. ஆனால் நேற்றே சொல்லிட்டோம், கண்டிப்பாக வந்து 6 இல்லாமல் ஆட்டம் கிடையாது அப்படின்னா. ஒருவேளை நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா ஆல் போர்டு இல்லை ஏ போர்டை வச்சு ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து 19ஆம் தேதி கெஸிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி 50 50 0 99 north Tamil lottery, அதாவது 19/6/2024. நம்ம ரொம்ப நம்பர் எடுக்க போகிறது கிடையாது, கம்மியான நம்பர் தான். நிறையா பேர்த்துக்கு நம்ம சொல்லக்கூடியது அதுதான். இதெல்லாம் உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எப்பயுமே எடுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஒரு 2 3 நம்பர் அவ்வளோதான். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 2, பி போர்டு பார்த்தீங்கன்னா 9, சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 3. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். அதுலேயே நம்ம பாக்ஸுன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம 932 எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பாக்ஸ் அதாவது 932. இதில் ஏபிசி பார்த்தீங்கன்னா ஏபிசி 292 293. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம் ஏபிசியை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் உங்கள் கணக்கில் வந்து தோதானா மட்டும் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போயும் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதிகமாக போட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியது வெறும் கம்மியான நம்பர் தான். பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 932. இது உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் பாக்ஸ் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே நம்ம பவரில் வச்சா என்ன வரும் உங்களுக்கு தெரியும். அது பவர் வச்சிங்கன்னா 487ன்னு வரும். நம்ம அதை எடுக்க விரும்பலை. அது உங்கள் கணக்கில் வந்தால் ட்ரை பண்ணிக்கோங்க.
487 உங்கள் கணக்கில் வந்தால் ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம பவரோட வந்து உங்களுக்கு 932ன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் 292, 293 இல்லாதவங்க இதை வச்சு விளாடுங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும் எதிர்பார்க்குறேன். ஆனால் ஆல் போர்டு நிறையா பேர் கேட்குறீங்க, அவங்களுக்காண்டி ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இது ரெண்டுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 வரணும். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா பி போர்டில் ஒரு 10 செட்டோ 5 செட்டோ வச்சு பாருங்கள், ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.